உங்கள் வீட்டில் இருக்கிற தோசை மாவு ரொம்பவே புளிச்சிடுச்சா? கவலையே படாதீங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்து தோசை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் எப்போவும் நீங்கள் இந்த மாதிரி தாங்க தோசை ஊற்றி சாப்பிடுவீங்க. இதுக்கு சட்னிலாம் எதுவுமே தேவையில்லை. சைட் டிஷ் இல்லாமலே இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பாத்திரம் நிறைய வச்சு வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தோசைக்கல்லே இந்த தாளிப்பு கொடுக்குறேன். அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் சூடானது இதில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு 3 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆனது இதை வந்துட்டு நம்மளை எடுத்து வச்சுருக்கிற மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் மாவில் சேர்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏன் முருங்கைக்கீரையை தனியாக வதக்கி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடலைப்பருப்போடு சேர்த்து வதக்கும் போது கீரை வேகாது, ஆனால் வந்து கடலைப்பருப்பு கருகிடும். அதனால தான் நான் இன்றைக்கி வந்து கீரையை தனியாக வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ கீரையை நல்லா வதக்கிட்டு அதையும் மாவு கூட ஆட் பண்ணிவிட்டு மாவு தோசை பதத்துக்கு நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தோசையை மெலிசாக ஊற்றிட்டு தோசைக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய சூப்பரான தாளிப்பு தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசை நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக புளிச்ச மாதிரி உங்களுக்கு தெரியவே தெரியாது, மாவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் எப்போவும் நீங்கள் இந்த மாதிரி தான் தோசை செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். See you, bye.